LittleFriendz.
மா ஹலோ செல்லங்களா, ஒரு கதை கேட்கலாமா? ஒரு நாள் வந்து ஒரு நரி காட்டுல பசியோட இருந்துச்சு. காட்டுல ஏதாவது மிருகம் இருந்தா அடிச்சு சாப்பிடலாம்னு அந்த எல்லா இடத்துலயும் வந்து தேடி பார்த்துச்சு. எவ்வளவு தேடியும் என்ன வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணுல பட்டுச்சு. அதை வேட்டையாடி சாப்பிடலாம்னு நினைச்சப்ப அந்த கழுதை பிஸ் நரிய பார்த்துடுச்சு. ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுச்சு. அப்பத்தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் தான்னு ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது நிறைய தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா. ஒரே எத்து எத்தி தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு செஞ்சுச்சு. உடனே நரிகிட்ட, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அம்மா, அந்த நீங்க எப்படினாலும் அம்மா என்ன அடிச்சு சாப்பிட போறீங்க, சோ அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லுச்சு. உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர், உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டிருக்கு, அதனால நீ ஐம்பது வருஷம் வாழுவன்னு சொல்லுச்சு. ஆனா நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்துல வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. அதுதான் சரியான நேரம்னு நினைச்ச கழுதை ஒரே எத்து எத்துச்சு. சரியான நேரம்னு வேகமா ஓடி ஒளிஞ்சுக்கிடுச்சு கழுதை. இதத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு, வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். இந்த திருக்குறள் மூலம் என்ன சொல்றாரு தெரியுமா? செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் ஆராய்ந்து செயல்பட.